இந்த பக்கத்தில் நாம் ரேண்டம் செட் எவ்வாறு உருவாக்குவது என்று பார்க்கலாம். இதை பாருங்கள், இது ஒரு ரேண்டம் செட். ஆனால் அந்த செட் வந்து எம்டி, ஒன்றும் இல்லை, வெறும் செட், அதாவது கணம். இது ஒரு ரேண்டம் செட். இதில் எல்லாம் சரங்கள் இருக்கின்றன. எவ்வளவு நீளம்? 1 2 3 4 5 6 7, 7 உறுப்புகள் கொண்ட ஒரு ரேண்டம் செட். இதோ இன்னொரு ரேண்டம் செட். இதில் எண்கள் கிடையாது, வெறும் எழுத்துக்கள் மட்டும் இருக்கின்றன. இது இன்னொரு ரேண்டம் செட், ஆனால் எம்டி. இப்படி இவையெல்லாம் ரேண்டம் செட்ஸ். மொத்தம் 10 செட்டுகள் கணங்கள் உருவாக்கியிருக்கிறேன். இது ரேண்டம் என்றால் இதில் என்ன இருக்கிறது என்பது ரேண்டம், சொல்ல முடியாது, எது வேண்டுமானாலும் இருக்கலாம். அதனால் தான் இது ரேண்டம், நேர்ந்தபடி என்று தமிழில் சொல்லுவோம். இதனுடைய நீளமும் ரேண்டம், எவ்வளவு நீளம் இருக்கும் என்று சொல்ல முடியாது, அதுவும் நேர்ந்தபடி ரேண்டம். இதனுடைய நீளம் 0, இதனுடைய நீளம் 1 2 3 4 5 6 7, இதனுடைய நீளம் 5, இதனுடைய நீளம் 6, இதனுடைய நீளம் 1. எனவே இதில் உள்ளது ரேண்டமாக இருக்கும், நீளமும் ரேண்டமாக இருக்கும். சரி, இவையெல்லாம் எங்கிருந்து வருகின்றன? இதோ இதிலிருந்து வருகின்றன. இதில் உள்ளதை நான் ரேண்டமாக எடுப்பேன். இதோ 2 எடுத்திருக்கிறேன், அடுத்து இ எடுத்திருக்கிறேன், அடுத்து பி எடுத்திருக்கிறேன். எது எடுப்பேன்னு சொல்ல முடியாது, ரேண்டம். அது எப்படி நான் ரேண்டமாக எடுப்பது? அதற்கு ரேண்டம் என்கின்ற மாடியூல் ஒன்று இருக்கிறது பைத்தானில். அதிலிருந்து ரேண்ட் இன்ட் என்கின்ற ஒரு செயற்கூறு இருக்கின்றது. அந்த செயற்கூற்றை வைத்துக்கொண்டு நான் இதை ரேண்டமாக எடுப்பேன். சரி, முதலில் இதனுடைய நீளம் அது ரேண்டமாக இருக்கும். இதோ random dot rand int 0லிருந்து 10 வரை. இது அதனுடைய சைஸ். எது வேண்டுமானாலும் இருக்கலாம், ஜீரோவாக இருக்கலாம். ஜீரோவாக இருந்தால் random set will be empty. 10ஆக இருந்தால் இங்கே 10 இருக்கும். சரி, அதை 10 முறை ஒரு மடக்கி எழுதி அதை ஓட விடுவோம். K in range size எவ்வளவோ அத்தனை முறை. இப்போ சைஸ் 5ஆக இருந்தால் இது 5 முறை ஓடும், 0 to 4. இந்த சைஸ் 2ஆக இருந்தால் இது 2 முறை ஓடும், 0 to 1. அது உங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு முறையும் ஒரு ரேண்டம் இன்டிஜரை நான் உருவாக்குவேன். அதனுடைய அளவு எது இருக்கும்? 0லிருந்து 35 வரை இருக்கும். ஏன் 0? இங்கிருந்து 0 என்பது இது ஸ்டர் 0, இங்கிருந்து மொத்தம் 36, இது 35 வரை இருக்கும். அப்போ 0லிருந்து 35 வரை மொத்தம் 36. எனவே ரேண்டம் ஒரு ஐ ஒன்றை உருவாக்கி அந்த ஐ லொகேஷனுக்கு போக வேண்டியது இண்டெக்ஸ். இப்போ ஐ என்பது 5ஆக இருந்தால் ஸ்டர் 1 5, இதோ 0 1 2 3 4 5, இது எஃப் வரும். அடுத்து இன்னொரு ரேண்டம் ஐ உருவாக்கி இப்போ 2 என்றால் 0 1 2 அங்க போகும். அதுபோல ஒவ்வொரு முறையும் ஐ என்ன இருக்கிறதோ அதுக்கு தகுந்தாற் போல அங்கு சென்று அதிலிருந்து ஒன்றை எடுக்க வேண்டியது, எடுத்து எஸ் இல் போட வேண்டியது. எஸ் என்பது இனிஷியலி எம்டி. அதை போட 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 எத்தனை போடுவேன்? சைஸில் எவ்வளவு சொல்லுகிறதாலோ அவ்வளவு போடுவேன். சைஸ் 10ஆக இருந்தால் 10 முறை போடுவேன், சைஸ் 2ஆக இருந்தால் 2 முறை போடுவேன். இப்படி போட்ட பிறகு ரிட்டர்ன். அதுதான் இந்த ரேண்டம் செட். ஒவ்வொரு முறையும் கூப்பிடும் பொழுது எனக்கு ஒரு ரேண்டம் செட் கிடைக்கும். இதை கூப்பிடுவேன் பாருங்கள், ரேண்டம் செட். இதை நான் ஒரு மாடியூலாக எழுதியிருக்கிறேன்.
இதோ get a set.py இல்லையா, அதெல்லாம் ஃபைல் பேரு. அதை நான் மாடியூலாக பயன்படுத்தியிருக்கிறேன். இங்கே பாருங்க, import get a set. இதோ get a set அப்படி எழுதினால் இது ஒரு தனி ஃபைல், இது ஒரு தனி ஃபைல். இந்த ஃபைலை நான் இங்கே பயன்படுத்தலாம் என்று அர்த்தம். எனவே import get a set, இது ஒவ்வொரு முறையும் get a set என்று எழுத முடியாது. எனவே அதை சுருக்கமாக as get என்று மாற்றிக்கொண்டேன். Import get a set என்று விட்டிருக்கலாம். ஆனால் அதை சுருக்கமாக as get என்று போட்டால் get a set என்று எழுதுவதற்கு பதிலாக get என்று எழுதிக் கொள்ளலாம். இதோ இங்கே இதில் உள்ள இந்த செயற்குறி எனக்கு வேண்டும். எனவே இதை இம்போர்ட் செய்ய வேண்டியது. இதோ இம்போர்ட் செய்திருக்கிறேன் get என்று. எனவே இங்கே get at random set என்றால் get என்பது இது தானே, அங்க போக வேண்டியது. அங்க போயிட்டு இந்த random set எங்கே இருக்குன்னு பார்க்க வேண்டியது. இது இருக்கிறது பாருங்க, இந்த random set அதை இங்கே கொண்டு வரும். எனவே இதை குறிப்பதற்கு get at random set என்று சொன்னால் இது வரும். இது வந்து இயங்கும். அது இயங்கும் போது என்ன கொடுக்கும்? எனக்கு ஒரு random set கொடுக்கும். அந்த random செட்டை நான் இதோ பிரிண்ட் செய்கிறேன். இப்போ நான் பிரிண்ட் செய்வது ஐ பிரிண்ட் செய்கிறேன், கொஞ்சம் இடம் விட்டு ரேண்டம் செட்டும் பிரிண்ட் செய்கிறேன். இதோ when I equals 0, இதோ 0 colon 0 colon, இதோ இடம் விட்டாச்சு. செட் எனக்கு எம்டி செட் கிடைத்திருக்கிறது. ஏனென்றால் ரேண்டம் செட் என்று கூப்பிடும் பொழுது அதனுடைய நீளம் ஜீரோவாக இருந்திருக்கிறது. இந்த மடக்கு அடுத்த முறை போகும்பொழுது இந்த செட் உருவாகி இருக்கிறது. அடுத்த முறை இந்த செட் உருவாகி இருக்கிறது. இப்படி 10 முறை போயிருக்கின்றது. ஏனென்றால் இங்கே 10 முறை இந்த லூப் இயங்குகின்றது. அதை வைத்துக்கொண்டு நான் என்ன செய்திருக்கிறேன்? இது ஒரு சிறு ப்ரோக்ராம். இதை பாருங்கள், இது ஒரு ஃபைல். இது வந்து இந்த ஃபைலில் இருக்கும். இந்த ப்ரோக்ராம் இந்த ஃபைலில் இருக்கும். இந்த ப்ரோக்ராம் இந்த ஃபைலில் இருக்கும். தனித்தனி ஃபைல். எல்லாவற்றையும் நீங்கள் இதிலே போட்டுக்கொள்ளலாம். ஆனால் கொஞ்சம் பெரிதாக இருக்கும். எனவே நாம் என்ன செய்வோம் என்றால் தனித்தனியாக எழுத வேண்டியது. இதை தனியாக எழுதி வைத்துக் கொள்ள வேண்டியது, இதை தனியாக எழுதி வைத்துக் கொள்ள வேண்டியது, இதை தனியாக எழுதி வைத்துக் கொள்ள வேண்டியது. ஆனால் இம்போர்ட் செய்து கொள்ள வேண்டியது. இதோ import remove நான் இன்டிஜர் ஸ்ட்ரிங்ஸ். இதோ remove non integer strings.py இருக்கு இல்லையா, இதுதான் ஃபைல் நேம். இதுதான் வந்து இந்த ஃபைலினுடைய பெயர். அதில் அந்த py விட்டு விட்டு இதை மட்டும் எடுத்து எழுதி இதோ இம்போர்ட் என்று சொல்லியிருக்கிறேன். அது சுருக்கமாக இருக்க வேண்டும் என்பதற்காக அதை நான் rem என்று மாற்றிக்கொண்டேன். So import this and call it as rem. எனவே as என்பது ஒரு கீவேர்ட். இதை அது போலவே import get a set. இதோ எனவே இதற்கு ஒரு மாடியூல் என்று பெயர். இது ஃபைல் என்று சொல்லலாம், ஆனால் மாடியூல் என்று சொல்லுவோம். எனவே இது ஒரு மாடியூல், இது ஒரு மாடியூல். அதனால தான் மாடியூல் என்று எழுதியிருக்கிறேன். எனவே import this module, import this module and பெயரை சுருக்கமாக வைத்துக் கொள்ளுங்கள். அதற்கு பிறகு இந்த நிரலை ஓட்டுங்கள். ஓட்டும் பொழுது இங்கே பார்த்தால் இங்கே இந்த ரேண்டம் செட் இது அழைக்கிறது. அது எங்கே இருக்கிறது? இதில் இருக்கிறது. இது எங்கே இருக்கிறது? இதில் இருக்கிறது. இது இங்கே இருக்கிறது, இந்த ஃபைலில் இருக்கிறது. இதோ அது போலத்தான் இது ரிமூவ் நான் இன்டிஜர் ஸ்ட்ரிங்ஸ் எங்கே இருக்கிறது? அது ரெம்மில் இருக்கிறது. ரெம் என்பது இது, அது இது.
இந்த ஃபைல். சரி, so I call random set, I call remove non-integer strings. நமக்கு இது எவ்வாறு வேலை செய்யறது தெரியும். இது இன்னும் பார்க்கவில்லை. இது என்ன இருக்க போகிறது என இனிமேல் பார்ப்போம். சரி, இங்கே நான் என்ன செய்கிறேன்? ஒரு ரேண்டம் செட்டை உருவாக்கிய பிறகு remove all non integer strings. இதை பாருங்க, ஒரு ரேண்டம் செட் உருவாக்கி இருக்கிறேன். இதோ அதில் டிஜிட் இல்லாதவற்றை எடுத்து விட வேண்டும். எவ்வாறு எடுப்பது? இதோ கொடுக்கின்ற செட் 1, இதோ அந்த செட் 1ஐ காப்பி செய்து கொள்ளும். காப்பி அடி அடுத்து செட் 2வில் போட்டுக்கொண்டால் உனக்கு செட் 1 என்பது ஒரு செட் இருக்கிறது, செட் 2 என்பது இன்னொன்று இருக்கிறது. இரண்டு செட்டுகள் இருக்கின்றன. இவையெல்லாம் தனித்தனி செட்டுகள். செட் 1இலிருந்து ஒன்றை எடுக்க வேண்டியது, ஒரு ஐட்டத்தை எடுக்க வேண்டியது. அது டிஜிட்டாக இல்லை என்றால் ரிமூவ் ஃப்ரம் செட் 2. சரி, இப்பொழுது நாம் என்ன செய்கிறோம் என்றால் செட் 1இல் இருந்து ஒன்றை எடுக்க வேண்டியது. இது டிஜிட்டாக இல்லை என்றால், if not item is digit, அதை இங்கிருந்து எடுத்து விட வேண்டும். அடுத்து 0 எடு, டிஜிட் அது, எனவே அதை எடுக்காதே. அடுத்து 6, அது டிஜிட், எனவே அதை இங்கே எடுக்காதே, ரிமூவ் பண்ணாதே. அடுத்து W is not a digit, இங்க பாருங்க, ரிமூவ் it from here. அதே மாதிரி 1 is a digit, அதெல்லாம் அப்படியே விட்டுடு. G is not a digit, remove. R is not a digit, எடுத்துடு. K is not a digit, எடுத்து விடு. M is not a digit, எடுத்து விடு. இவற்றெல்லாம் எடுத்த பிறகு மீதி என்ன மிஞ்சும்? 0 6 1, அது மட்டும் தான் வரும். அதுதான் இங்க வரும். அது இங்கே கொண்டு வரும். ரிட்டர்ன். அதை செட் 2ல போட்டா பிரிண்ட் பண்ணா இதோ வரும். இதுதான் set 2. So I print set 1 here, original set, then print set without non-integer string. Set 2 print பண்ண பிறகு அடுத்து sum, எல்லாவற்றையும் கூட்டணும். இது ஒரு சிறிய ப்ரோக்ராம், ஆனால் வெரி interesting. இதில் மாடியூல்ஸ் எவ்வாறு பயன்படுத்துவது என்று சொல்லியிருக்கிறேன், ரேண்டம் நம்பர்ஸ் எவ்வாறு பயன்படுத்துவது என்று சொல்லியிருக்கிறேன். இதோ பாருங்கள், இன்னொரு அப்ளிகேஷன், சிறு நிரல், செக்கிங் ஃபார் சப்செட். சப்செட் என்றால் என்ன? எடுத்துக்காட்டு இங்க பாருங்கள், 1 2 3 is a set, உங்களுக்கு தெரியும். இது இன்னொரு செட் இல்லையா? இது is a subset of this. ஏன்? இதில் இருக்கிறது எல்லாமே இதில் இருக்கு. இது பெருசு, இது சின்னது. இதே பாருங்கள், 1 2 3, the set containing 1 2 3, இது இதனுடைய சப்செட்டா என்றால் பார்க்கலாம். 1 இருக்கா? இருக்கிறது. 2 இதோ இருக்கிறது. 3 இல்லை. எனவே இந்த set is not a subset of this bigger set. இதை எவ்வாறு பைத்தான் புரோகிராமாக மாற்றுவது? இதோ ஒரு ரெண்டு செட் கொடுத்திருக்கிறேன், செட் 1, செட் 2. இது ஒரு சின்ன ஃபங்க்ஷன். இதுதான் மெயின் ப்ரோக்ராம். முதலில் நான் என்ன செய்கிறேன்? மெயின் ப்ரோக்ராமில் கிரியேட் a random set. அது எங்கிருந்து வருகின்றது? இதோ ரேண்டம் செட். அது எங்கே இருக்கிறது? அது இந்த ஃபைலில் இருக்கிறது, தனி ஃபைல். எனவே அது ஒரு மாடியூல். அந்த மாடியூலை நான் இம்போர்ட் செய்ய வேண்டும். இதோ இம்போர்ட் செய்திருக்கிறேன். இது ரெண்டும் ஒரே ஃபைல். எனவே கெட் ரேண்டம் செட் என்றால், கெட் என்றால் இங்கே இருக்கிறது, அதுதான் இது. அதை இம்போர்ட் செய்ய வேண்டும். இதோ இம்போர்ட் செய்தாகிவிட்டது.
இங்கிருந்து இங்கே வந்து விட்டது. எனவே அந்த கெட்டிலிருந்து நான் ரேண்டம் செட்டை எடுப்பேன். இதோ அந்த ரேண்டம் செட் நமக்கு தெரியும். எடுத்தால் நமக்கு ஒரு ரேண்டம் செட் ஒன்று வரும். அதே செட் ஒன்றில் போட்டுக்கொள்ள வேண்டியது. Then call again another random set, set 2, print 1, இதோ colon set 1 இங்க பிரிண்ட் செய்தாகிவிட்டது. Print 2, set 2 print செய்தாகிவிட்டது. இப்போ என்ன செய்யணும்? Check whether set 1 is a subset of set 2. இதை கூப்பிடுகிறேன். So set 1 is a subset of set 2 என்பதை இது கொடுக்கும். அப்போ சப்செட் ஆக இருந்தால் ட்ரூ என்று வரும், இல்லை என்றால் ஃபால்ஸ் என்று வரும். முன்பு சொன்னது போல எப்படி நடக்கும்? செட் 1இலிருந்து ஒன்றை எடு, இதோ அது இதில் இருக்கிறதா என்று பார். இருந்தால் continue with the for loop. இதோ 1 என்பது இருக்கின்றது. So it is there. எனவே கண்டினியூ. கண்டினியூ என்றால் இதை பற்றி கவலைப்படாதே. Else so just go back to the for loop. அடுத்து இரண்டை எடு, செக் 2 is in set 2, yes இருக்கிறது. எனவே continue to the next iteration. 3 எடு, இதில் இருக்கிறதா? எஸ். எனவே கண்டினியூ. அப்புறம் ஒன்றுமே இல்லை, இது முடிஞ்சு போச்சு. அப்போ எக்ஸிட், ரிட்டர்ன். அப்போ சப்ல என்ன இருக்கும்? சப்ல என்ன போட்டுமோ அது இருக்கும். இனிஷியலி that is true, அது மாறவே இல்லை. சப்பை பத்தி ஒண்ணுமே நம்ம சொல்லலை, இங்க தொடவே இல்லை. எனவே sub will be true, so return true. அதை இங்க கொண்டு வா, இங்க வரும். எனவே 3 colon true என்று அடிக்கும். ஆனால் இங்கே நமக்கு ஏன் ஃபால்ஸ் வந்திருக்கிறது? இங்கே கொடுக்கப்பட்ட set 1 set 2 are different. அப்ப என்ன பண்ணுதுங்க? இதுதான் செட் 1, இதிலிருந்து இதில் இருக்கிறது என்று பார். எக்ஸ் என்பது இங்கே இல்லை. எனவே ஐட்டம் எக்ஸ் இன் S2 இது ஃபால்ஸ். அப்ப ஃபால்ஸ் என்றால் இங்கே வரும். இங்கே வந்து சப் பை ஃபால்ஸ் ஆக மாற்று. ஏற்கனவே சப் ஈக்குவல்ஸ் ட்ரூ, அதே சப் பை ஃபால்ஸ் ஆக மாற்றிவிட்டு பிரேக். ஏனென்றால் இது இல்லை, தொடர்ந்து போவதில் அர்த்தம் இல்லை. இது இல்லைன்னு தெரிஞ்ச உடனே subset 1 is not a subset தெரிஞ்சு போச்சு நமக்கு. எனவே சப் ஈக்குவல்ஸ் ஃபால்ஸ் என்று போட்டுவிட்டு you break out of this loop. இதுதான் loop, break out of this loop. அப்போ sub will be false, return false here, அந்த ஃபால்ஸ் அடி. அடுத்து subset set 1 set 1 dot union yes set 2 இதை பார்க்கலாம். அப்போ செட் 1ல இருக்கிறது எல்லாமே அந்த யூனியன்ல இருக்கும், சரிதானே? எனவே நமக்கு 4 என்பது ட்ரூ என்று வரும். இதோ இங்கே அது போல செட் 1ஐயும் செட் 2யும் இன்டர்செக்ட் பண்ணி அது செட் 1ல இருக்குமா? 5 என்பது ட்ரூ. இப்போ இதை பாருங்க, செட் 3 செட் 4னு போட்டு அது ரெண்டையும் சப்செட்டான்னு பார்க்க சொல்லியிருக்கிறான். ஒன்று செக் பண்ணு. 1 இங்க இருக்கா? எஸ். செட் 1ல 1 இருக்கு, அது செட் 4ல இருக்கா? எஸ். கண்டினியூ. அடுத்து 2 எடு, இதில் இருக்கான்னு பாரு. Yes, it is there. 3 எடு, இருக்கா என்று பார், இருக்கிறது. கண்டினியூ. அடுத்து 0 எடு, இருக்கிறது என்று பார், இருக்கிறது. கண்டினியூ.
9 எடு இருக்கிறதா? இல்லை. இங்கே வா, சப் ஈக்குவல்ஸ் ஃபால்ஸ் என்று சொல்லிவிட்டு பிரேக் குவிட். இங்கே வா, வந்து சப் பை ரிட்டர்ன் செய். சப்ல எனக்கு ஃபால்ஸ் தான், ஃபால்ஸ் போட்டாச்சு, ஃபால்ஸ். அது அந்த ஃபால்ஸ் இங்கே வரும். எனவே 6 கோலன் ஃபால்ஸ் என்று அடிக்கிறது. ஒரு சிறு நிரல்.